Ba-da-da-da-dum,
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 31 இறைவார்த்தை 25. சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, சோர்ந்த ஒவ்வொரு உள்ளத்தையும் ஆண்டவர் திடப்படுத்தி புத்துயிர் அளிக்கின்றார். இதோ வாடிய நெஞ்சத்தாருக்கு நம்முடைய வாழ்க்கை இவ்வாறா இருக்கின்றதே என்று வருத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அவர் இந்த நாளில் அவர்களுக்கு நிறைவளிப்பேன் என்று கூறுகின்றார். நீங்கள் சோர்ந்து கவலையோடு இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாய் இருக்கின்றது. ஒரு புதிய விடியலையும் புதிய ஆசிர்வாதத்தையும் கொடுக்கக்கூடியதாய் இருக்கின்றது. இறைவனையும் இறைவனுடைய வார்த்தையையும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.